கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை இவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை பாருங்க. இதுவரை நீங்க ஏமாற்றப்பட்டிருப்பீங்க, உங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க, உங்களை பகிரங்கமாக பிளான் பண்ணி ஏமாத்திருப்பாங்க. இன்னைக்கு ஒரு தூதனை அனுப்பி அந்த ஏமாற்றுக்காரர்களுடைய திட்டங்களை எல்லாம் முறியடித்து உங்களுக்கு பெரிய ஜெயத்தை கொடுக்கிற கர்த்தர். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்னாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனத்தை பன்னெண்டாவது வசனத்தை பாருங்க. அன்றியும் தேவதூதன் ஒருவன் சொப்பனத்திலே யாக்கோபே என்றார். இதோ இருக்கிறேன் என்றார். அப்பொழுது அவர், உன் கண்களை ஏறெடுத்து பார், ஆடுகளோடு பொலியும் கடாக்களையும் கருப்பு நிற புள்ளியும் வரியும் உள்ளவைகளா இருக்கிறது. லாபான் உனக்கு செய்கிற யாவையும் கண்டேன். மாமனாரு செய்த எல்லா தீமைகளையும் கண்டேன். அவன் உங்களை உனக்கு செய்துட்டு வந்ததே பார்க்கிறேன், எல்லாத்தையும் பார்க்கிறேன். அவன் உன்னை கஷ்டப்படுத்த பார்க்கிறேன். நான் இதுவரை பார்த்துக்கிட்டே இருக்கேன். உன்னை பத்து முறை சம்பளத்தை மாத்தினான், அதை பார்த்துருக்கேன். உனக்கு அவனுடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் முன்பாக அந்த பிள்ளைகள்கிட்ட கொடுத்து வாட்டை மூணு நாள் தள்ளி கொண்டு வைத்தான். புள்ளியும் வரிமாய் விழுந்த உன்னுடைய பலன் உனக்கு நான் கொடுத்ததை எடுத்து மாற்றி வச்சுட்டான். நீ தேடுற அதையும் பார்த்தேன். நீ இப்போ உன் சொந்த வீட்டுக்கு கிளம்புற, நான் உன் கூட வருவேன் சொல்லிட்டு மாமனார் அவர் எச்சரிக்கிறதை பாருங்க. இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல, உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு, ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோடு நன்மையை அன்றி தீமையை ஒன்று பேசாதபடி எச்சரிக்கையாயிரு. யாருக்கு தேவன்? தகப்பனுடைய தேவன். நம்ம எல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி இருக்கோம் என்று நேத்து ராத்திரி என்னுடைய சொன்னார். ராத்திரி எச்சரித்தார் பாருங்க. உங்களுக்காக யாக்கோபுக்காக கர்த்தர் இதை செய்தால் உங்களுக்காக உங்க பிள்ளைகளுக்காக கர்த்தர் அலுவலகத்துல எங்க இருந்தாலும் சரி, டார்ச்சர் பண்றாங்களா, உங்களை கஷ்டப்படுத்துறாங்களா, உங்களுக்குள்ளதெல்லாம் எடுத்து மாத்துறாங்களா, கவலைப்படாதுங்க, கஷ்டப்பட மாட்டீங்க. கர்த்தர் இன்று அவனை எச்சரிக்கிறார். அவனுக்கு முன்னால உங்க தலையை உயர்த்த போகிறார். பாருங்க, க கருப்பு புள்ளி எல்லாம் கொடுத்துட்டார். அவனை விட பெரிய சீமானாய் மாற்றினார். அவனுடைய பிள்ளைகள் கூட அந்த திருமணத்துல ஏமாத்தினார். பிள்ளைகளுடைய திருமணத்துல நல்ல மேக்கப் பண்ணி பயோடேட்டா ஒண்ணு வந்த ஆளு ராத்திரி வேற. இப்படி எல்லாம் ஏமாற்றப்பட்டீங்க. எப்படி இதே போல சகோதரர்களால் உறவுகளால் எல்லாத்துலயும் ஏமாற்றப்பட்டீங்களா? ஏன் ஏமாற மாட்டீங்க. கர்த்தர் உங்களை ஏமாற்றுகிறவனை உங்களை பயமுறுத்துறவனை எச்சரிக்கிறார். சங்கடப்படாதுங்க, ஜெயம் உங்களுக்கு. எங்களெல்லாம் தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காய் ஜெபிக்கிறோம். ஜெயம் எங்களுடையதப்பா. இதுவரை ஏமாற்றிட்டாங்கய்யா, ஒரு முறை ரெண்டு முறை இல்லையா, எங்க சம்பளத்தெல்லாம் பத்து முறை ஏமாத்திட்டாங்க, எங்க வருமானத்தெல்லாம் எடுத்துட்டாங்க, எங்க உழைப்பை எடுத்துட்டாங்க, எங்க சமாதானத்தை பிடிக்கிட்டாங்க. இப்படி சங்கடப்படுற எல்லாருக்கும் கர்த்தர் இன்று பிரச்சனையை முடித்து ஒரு பெரிய பரிவாரங்களோடு கடந்து வர, இரண்டு பரிவாரங்களோடு யாக்கோபு வந்தது போல கடந்து வர கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.